பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்ல வந்து செல்லவா,
என்ன ஓனர்?
டேய்.
பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா.
ஓனர் அப்படின்னு தானே கூப்பிட்டேன், ஏன் கோவப்படுறீங்க?
டேய், நீ அடுத்து என்ன கேட்க போறேன்னு எனக்கு புரியுது.
ஓ, நீங்க எங்க போறீங்க நான் கேட்பேன்னு நினைச்சீங்களோ?
வேற என்ன கேட்க போற?
புதுசா ஒரு டயலாக் யோசிச்சு வச்சிருக்கிறோம்.
உன் இன்வால்மெண்ட நான் பாராட்டுறேன்.
என்ன dialogue?
Where are you going?
நக்கல்யா அவனுக்கு.
உங்க ரெண்டு பேருக்கும் சேட்டை அதிகமாயிடுச்சு, அதனால வேற வண்டி ஒன்று வாங்க போறேன்.
உங்ககிட்ட தான் பணம் இல்லையே.
அது பார்த்துக்கலாம்.
சார், உங்களுக்கு என்ன மாடல் வண்டி வேணுமோ நம்மகிட்ட இருக்கு சார். நீங்க கால் பண்ணியிருக்கிறது கார் செட்டுக்கு இல்லை, கார் கடலுக்கு. பட்ஜெட்டை பற்றிலாம் நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் வர்றீங்க, வண்டியை பார்க்குறீங்க, வண்டியை தூக்குறீங்க, போய்க்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
கரெக்டான இடத்துல தான் வந்திருக்கிறோம்.
நீங்கள் கவலையே படாதீங்க, சரிங்களா?
வணக்கம்.
வணக்கம். சீக்கிரம் வாங்க. சொல்லுங்க சார், எந்த மாதிரி வண்டி பார்க்குறீங்க?
ஒரு 7-8 பேர் போற மாதிரி நல்ல வண்டியா காமிங்க.
இந்த வண்டி எடுத்துங்களேன்.
எவ்வளவு ஆகுது?
5 லட்ச ரூபா வரும்.
கொஞ்சம் கம்மியா ஏதாவது?
அந்த வண்டி பாருங்க, 5 ரூபா தான் வரும்.
அதோட கொஞ்சம் கம்மியா?
உங்களுக்கு எவ்வளோதான் பட்ஜெட்டு?
ஒரு 1 லட்சம் 2 லட்சம்.
2 லட்ச ரூபாய்க்கு மாருதி 800 தான் வரும், பரவாயில்லையா?
அதுல 2-3 பேர் தானே போக முடியும்.
அவ்வளோ பட்ஜெட்டுக்கு அவ்வளோதான் வரும். சரி, நீங்கள் கையில் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
கையில ஒரு 10,000 ரூபாயில இருக்கு.
10,000 ரூபா கட்டுங்க, மிச்சத்தை இஎம்ஐ போடுங்க.
யாரு இஎம்ஐ கட்டுறது?
இப்போ 10,000 ரூபா தான் இருக்கு, 2 லட்ச ரூபா வண்டி, இஎம்ஐ கட்ட முடியாது.
கொஞ்சம் நல்ல வண்டியா பார்த்து.
இதுக்கு நம்மகிட்ட ஒரு வழி இருக்கு. ஹலோ, நம்மகிட்ட அந்த லோ பட்ஜெட் இன்னும் ஒன்று இருந்துச்சு, அது போயிடுச்சா? போலியா? அப்பாடா, சரி சரி.
இருக்கா?
இருக்கு இருக்கு. அதை ஹோல்ட் பண்ணி வை, நானே போகிறேன். கஸ்டமரோட அந்த 10,000 கொடுங்க.
நம்பர் சொல்லுங்க, ஜிபே பண்ணிடுறேன்.
9876.
போட்டேன்.
வந்துடுச்சு.
சரி
வாங்க போகலாம்.
சார், வண்டி என்ன மாடல்?
வண்டி கொஞ்சம் ஓல்டு மாடல் தான், ஆனால் நம்பரு 555, ஃபேன்சி நம்பரு, ராசியான நம்பரு.
555வா? வண்டி மைலேஜ் எல்லாம் எப்படி கொடுக்கும்?
பெட்ரோலை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம்.
பிக்கப் எல்லாம் எப்படி இருக்கும்?
நீங்கள் இறக்கத்தில் விட்டீங்கன்னா அதுவே போகும். அருமையான வண்டி சார்.
சார், டயர்லாம் எப்படி கண்டிஷனா இருக்கா?
2 டயர் நல்ல கண்டிஷனாக இருந்துச்சு. 2 டயரை நான் பார்க்கவே இல்லை.
இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா, இல்லைன்னா கொண்டு வருவாங்களா?
இதான் வண்டி.
இது எப்படி ஓட்டுறது?
இப்படிதான் ஓட்டணும். 10,000 ஓவா தான் கொடுப்பாராம், இஎம்ஐ கட்ட மாட்டாராம். 8 பேர் பேர வண்டி வேணுமா? இதுதான் கிடைக்கும். வேணா எடுத்துட்டு போ, காசு எல்லாம் ரிட்டர்ன் கிடையாது. இல்லாட்டி இதுவும் இல்லாம போயிடாத.
யோ, வண்டி தள்ள முடியலையா?
யோ, ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டு ஓட்டியா?